ஒரு அட்டகாசமான டெவல் இந்த மாதிரி செய்து பாருங்க, அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். வெறும் சோறோடய சாப்பிட்லாம். நான் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு அதை வந்து இந்த இந்த மாதிரி வெட்டி எடுத்துருவோம். எல்லாத்தையும் இதே சைஸில் அளவாக வெட்டி எடுத்துகிட்டு செய்ய நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டேன். இந்த மாதிரி எடுத்து போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ஒரு அரைக்கரண்டி மிளகுத்தூள், ஒரு அரைக்கரண்டி மஞ்சத்தூள் ரெண்டையும் போட்டுட்டு வடிவாக இந்த மாதிரி கிளறி போட்டு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் சோளமாக இருக்குல்ல, சோளமாக வந்து ஒரு சின்ன கரண்டி ரெண்டு கரண்டி போட்டுட்டு இந்த மாதிரி கலக்கி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு பிறகு வந்து எண்ணெயை கொதிக்க வச்சுட்டு எண்ணெயில் பொரித்து எல்லாத்தையும் போடுவோம். அடுப்பை வந்து நல்லா சூட்டில் விட்டுட்டு பிறகு வந்து கொஞ்சம் குறைச்சி விடுங்கோ. இந்த மாதிரி பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சோயா மீட், சோயா மீட்டை வந்து நான் சுடு தண்ணியில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு இந்த மாதிரி மூடி வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பொன்னிறமாக வரணும். அப்படி எடுத்துருவோம். இந்த மாதிரி எடுத்து போட்டு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இப்போ சோயா மீட் வந்து பத்து நிமிஷம் அதுக்கு பிறகு தண்ணியை வந்து புழிஞ்சு எடுத்துட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுட்டு அதை வந்து வடிவாக இந்த மாதிரி செய்து போட்டு அதே மாதிரி ஒரு கரண்டி சோளம் மாவு போட்டுட்டு வடிவாக கலந்து போட்டு இப்போ வந்து மறுபடி அதே எண்ணெயில் பொரிச்சு எடுத்துருவோம். எல்லாத்தையும் நல்லா ஆக கருக விடாமல் நல்லா அளவாக எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். நல்லா பொன்னிறமாக இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி வரணும். எடுத்துருவோம். ரெண்டையும் எடுத்து போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் சோயா மீட்டும் எடுத்தாச்சு, உருளைக்கிழங்கு எடுத்தாச்சு. இப்போ சட்டி வச்சுட்டேன். சட்டி கொஞ்சம் சூடறணுன்னு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக பெருஞ்சீரகம், சின்ன கரண்டியில் ஒரு அரை கரண்டி பெருஞ்சீரகம் மட்டும்தான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ரெண்டு வெங்காயம் மூன்று பூண்டு சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கு. அதே மாதிரி குடமிளகாய் வந்து இந்த மூன்று கலரில் வந்து பாதி பாதியாக அதை சின்ன சின்ன குட்டி குட்டியாக வெட்டி இந்த மாதிரி இதை வந்து வடிவாக வதக்கிட்டு ஒரு கொஞ்சமாக உப்பு உப்பு கொஞ்சமாக போட்டுட்டு வடிவாக கிளறி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வடிவாக கிளறி விடுங்கோ. கிளறி போட்டு ரெண்டு நிமிஷம் வந்து காணும். பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரை உரையாக இடித்த மிளகாய் இருக்குதானே, அதில் ஒரு ரெண்டு கரண்டி அரை கரண்டி மிளகு இதெல்லாம் போட்டு இது மட்டும்தான் இதையும் போட்டுட்டு வடிவாக கிளறி போட்டு இப்போ வந்து சோயா மீட்டை வந்து முதல் கொட்டி கிளறுவோம். உருளைக்கிழங்கு கடைசியாக போடுவோம். சோயா மீட்டை இந்த மாதிரி கிளறி ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் விடாமல் கிளறினீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். இந்த மாதிரி கிளறி போட்டு பாருங்கள். இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து சோயா சோஸ் சோயா சோஸ் கொஞ்சம் விடுவோம். விட்டுட்டு அதை வந்து வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். அடுப்பை மிதமான சூட்டில் விடுங்கோ. விட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த புளி சோஸ் மாதிரி இந்த மாதிரி இந்த சோஸ் வந்து இதுவும் ஒரு கொஞ்சம் விடுறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் புளி கொஞ்சம் விடுறேன்னா விடலாம். விட்டுட்டு அதை சேர்த்து வடிவாக கிளறி போட்டு இந்த மாதிரி அடுப்பை வந்து நல்லா குறைச்சி விடுங்கோ. என்ன சொன்னால் கீழே கருகிரும். கறி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோயா சோஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்க போடுவோம். உருளைக்கிழங்கு கடைசியாக போட்டு கிளறுனா சரி. இதை வந்து நான் இப்படி தூக்கி செய்து பார்க்குறேன். அப்புறம் வந்து நீங்கள் க அப்படியே கரண்டியால் வடிவாக கிளறி எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அருமையாக வந்துடும். ஒரு ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்து கிளறி போட்டு எடுத்துட்டா அருமையான உருளைக்கிழங்கும் சோயா மீட்டும் பொரித்து செய்த டெவல்ஸ் சரியாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவு டேஸ்ட்டு. செய்து பாருங்க. வெறும் சோறோடையே சாப்பிடலாம். வேறு அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.